சனாதனத்தை காப்பாற்ற வந்தவர் அய்யா வைகுண்டர் என ஆளுநர் ரவி பேசியதற்கு அய்யா வைகுண்டர் தலைமைப்பதி பால பிரஜாபதி அடிகளார் கண்டனம் தெரிவித்துள்ளார். சென்னை ஆளுநர் மாளிகையில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய ஆளுநர் rnravi, சனாதனத்தை காப்பாற்றவே அய்யா வைகுண்டர் தோன்றினார் என பேசியிருந்தார். சாதி வேற்றுமைகளுக்கு எதிராக போராடிய அய்யா வைகுண்டர் சனாதனத்தை காப்பாற்ற வந்தவர் என ஆளுநர் பேசியது கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் குமரி மாவட்டம் சாமித்தோப்பில் அய்யா வைகுண்டர் தலைமைப்பதி பால பிஜாபதி அடிகளார் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது ஆரியத்துக்கு அணி சேர்ப்பது போல வரலாற்றை திரித்து ஆளுநர் பேசுவதாக அவர் கண்டனம் தெரிவித்தார். மனு தர்மத்தை எதிராக சமத்துவத்தை எடுத்துரைத்த அய்யா வைகுண்டரை சனாதனத்திற்குள் அடைக்க முடியாது என்றும் பால பிரஜாபதி அடிகளார் கூறினார்.
அய்யா வைகுண்டர் மனு தர்மத்திற்கு எதிராக போர்க்குரல் கொடுத்தார். அதுபோல சமத்துவ சகோதரத்துவம் உண்டான சாதி ஒக்க ஒரு இனம் போல வாழணும் என்று சொன்னார். வரலாறு தெரியாமல் வாய் திறக்கக்கூடாது. யாரும் நானாக இருந்தாலும் நான் சொல்லுகிற சொல்லுக்குள்ளே ஒரு வரலாறு பொதிந்திருந்தால் அதனுடைய உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு பத்து கட்டளை அவர் சொல்லியிருக்கிறார். சாதி நிலைப்பாடு இல்லை, மொழி பேதம் இல்லை, அதுபோல ஆண் பெண் பேதம் கூட இல்லை. பெண்களும் ஆன்மீகத்திலே பணியாற்றலாம் ஐயாவுடைய கோட்பாடு. அப்ப அந்த கோட்பாடை சொல்ல வந்த வைகுண்டரை அவர் வை நாராயணனுடைய அவதாரம் என்ற ஒரே காரணத்திற்காக அவர் வந்து ஜனாதனத்தை காப்பாக்க வந்தவர். ஜனாதன அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் ஜனாதனத்தை காக்க வரவில்லை, அவர் மக்களை காக்க வந்தார். மக்களுக்குள்ளே இருந்த மடமையை போக்க வந்தார்.
திருவிதாங்கூர் பகுதியில் நிலவிய சாதி கொடுமைகளால் தான் ஏராளமானோர் மதம் மாறியதாக கூறிய அவர், இது குறித்து ஆளுநர் பேசுவாரா என கேள்வி எழுப்பினார்.
மத மாற்றம் ஏன் வந்தது? நீ மரியாதை குறைவாக பெண்கள் தோள் சேலை போடக்கூடாது என்றால் அவர் மதம் மாறாமல் நீ குபாயம் போட்டுங்கன்னா போனாங்க. சம சபையேறக்கூடாது, தெருவுக்கு வரக்கூடாது, நாய் நரி பன்றி போகலாம். ஆனால் அந்த தெருவிலே ஒரு நாடார் சாணான் என்று சொல்லி அவர்களை கழித்தார்கள். ஒரு இளவர், அதுபோல இன்ன பிற சமுதாயங்கள் அவர்களை எல்லாம் தெருவுக்கு வரக்கூடாது. யார்? இந்த மண்ணிலே பெரும்பான்மையான மக்கள், இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், எங்கிருந்து இடம்பெயர்ந்து வராதவர்கள் அவர்கள். அவர்களை அடக்கி அடக்குமுறைக்கு எதிராகத்தான் வைகுண்டர் அவதாரம் எடுத்தார். இது பெரிய அநியாயம் அல்லவா? சொந்த மண்ணுக்குள்ளே வந்தேரிகள் இவர்களை ஜாதியத்தை சொல்லி அடக்கி ஒடுக்கி கோயில்களை எல்லாம் தமதாக்கி கொண்டிருந்த கொடூரத்தை மாற்றுவதற்கு தான் வைகுண்டர் வந்தார்.
அய்யா வைகுண்டரை தங்கள் வசப்படுத்தி பட்டா போடும் பணியில் ஆளுநர் ரவி ஈடுபடக்கூடாது என பால பிரஜாபதி அடிகளார் கூறினார். ஆளுநர் அவரது வேலையை பார்த்தால் மட்டும் போதும் என்றும் ஆன்மீக பணிகளை மேற்கொள்ள வேண்டாம் என்றும் அடிகளார் அறிவுறுத்தினார்.